ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸ் என்னென்னு தெரிஞ்சாலும் அதுக்கேற்ற மாதிரி வீடியோஸ் பேச முடியும். ஏதாச்சும் மிஸ் பண்ணியிருந்தனாலும் வந்து நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள், ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ வந்து நான் நேற்றுக்கான டாஸ்க் வந்து ஆல்ரெடி ரம்யாவோட விஷயம் பற்றி நான் போட்டுட்டேன். அது ஒரு டீட்டெயில் விஷயமாவே ஆக்சுவலி நான் வந்து அதில் டாஸ்கில் நடந்தது ரம்யா அது. ஆனால் நான் இவ்வளோ நாளாக ரம்யா பற்றி ஒரு வீடியோ போடணும்னு நினச்சிட்டே இருந்தேன். அவங்க ஒன்றுமே பண்ணலாம், நான் உள்ள சிலாவளி வேலை மட்டும் நிறைய பண்ணிட்டே இருக்காங்க அப்படின்னு. ஸோ நேற்று அவங்களுக்கான அந்த ஸ்பேஸ் வரும், நான் எல்லாத்தையுமே கவர் பண்ணி ஓவராலாக ரம்யாவோட ப்ளே எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு லாங் வீடியோ போட்டிருக்கேன். அப்புறம் அதுலேருந்து கண்டென்ட்டாக பிரித்து தனித்தனியாக வந்து சின்ன சின்ன வீடியோஸ் போட்டிருக்கேன், ஓகேங்களா? சரி, இப்போ வந்து நேற்று நடந்த டாஸ்க் பற்றி பேசிடலாம். டாஸ்க் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததா போரிங்காக இருந்தால் கேட்டால் கொஞ்சம் பார்க்குற மாதிரி இருந்தது அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா ஃபுட்டு டாஸ்க் அப்படின்னும் போது கொஞ்சம் சுவாரஸ்யம் இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த கல்லூலி மங்கன் டாஸ்க் அப்படிங்கிறது அது பேர். அப்போ வந்து கல்லூலி மங்கன் அப்படின்னும் போது அது வந்து என்ன சொல்கிறது, அந்த ஃபுட்டு வந்து டேஸ்ட் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத டேஸ்ட் பண்ணிவிட்டு சொல்லணும். ஸோ இதுதான் லக்ஸரி டாஸ்க். ஸோ யார் எந்த பாயிண்ட்ஸ் வந்து நிறைய எடுக்கிறாங்களோ, எந்த டீம் வின் பண்ணுதோ அவங்களுக்கான பாயிண்ட்ஸ் கொடுக்கப்படும். அதை வச்சு தான் வந்து அவங்க அந்த ஃபுட்ஸ் வந்து அவங்க வந்து அந்த இதுலேருந்து எடுக்கணும், ஸ்டோரேஜ்லேருந்து எடுக்கணும் அப்படிங்கிறது தான் டாஸ்க். நம்ம 3 நாளாக இப்படி தான் நடந்துட்டுருக்கு. ஸோ இந்த super deluxe vs Bigg Boss அப்படிங்கிற விஷயங்கள்லாம் போய் இப்போ இந்த லக்ஸரி டாஸ்க் வின் பண்ணுறவங்களுக்கு தான் ஃபுட் அப்படிங்கிறதாயிடுச்சு. அப்போ சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் இருக்கவங்களுக்கு நாம தான் போட்டார் பிக் பாஸ் 2 நாளாக. அதுவும் கனியக்கா போன டைம் பார்த்தா இப்படி போடணும் அப்படின்னு கனியக்கா ஒரு பிளாக் டீ கூட எனக்கு சுகர் கூட போட்டு கிடைக்க மாட்டேதுப்பா, நான் வந்த நேரம் இப்படியா இருக்கணும் அப்படின்னு புலம்புவோம். ரம்யா வந்து நம்ம சூப்பர் டீலக்ஸா அவங்க சூப்பர் டீலக்ஸான்னு தெரியலையே அப்படின்னு புலம்புவோம். ஏம்மா சோறு முக்கியம் சோறு முக்கியம்னு உட்காந்துருக்கீங்க, சரி ஓகே நாமினேஷன் பாஸ் வருதுல அதை வாங்கிட்டு உட்காந்துக்கோங்க அப்படின்னு தான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஸோ இப்படி ஒரு டாஸ்க்கை பிக் பாஸ் 2 நாள் முன்னாடியே கொண்டு வந்து சூப்பர் டீலக்ஸ் காப்பு வச்சது அப்படிங்கிறது எதிர்பார்க்காதது எதிர்பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா அவங்க அப்படியே உட்காந்துட்டே தள்ளிலான்னு நினச்சாங்க. ஸோ இப்போ ஃபுட்டு அப்படின்னும் போது வின் பண்ணுறவங்களுக்கு தான் ஃபுட்டு அப்படின்னா அடிச்சு பிடிச்சி அவங்கவுங்க ஃபுட்டுக்கு அவங்கவுங்க சண்டை போடுங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இப்போ இந்த டாஸ்க்கு பார்த்தீங்கன்னா அந்த கல்லூலி மங்கன் டாஸ்க்கு சுவை இருக்கா, அதாவது அந்த டேஸ்ட்டை, அதாவது ஒருத்தங்க அதை சாப்பிடணும், ஆப்போனன்ட் டீம் வந்து அதை கண்டுபிடிக்கணும். ஸோ இவங்க டேஸ்ட்டாக சாப்பிட்டாங்க அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் இவங்க நடிக்கணும், அந்த ஃபுட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து அது டேஸ்ட்டாக இருந்ததா இல்லையா அப்படின்னு சொல்லணும். ஸோ அந்த தட்டு கீழே எல்லா ஃபுட்டும் வச்சுருக்காங்க. ரெண்டு பார்ட்ஸ் ஆஃப் ஃபுட் வந்து ஒரு டேபிள் ஒரு 8 டைப் ஆஃப் ஃபுட்டு, இன்னொரு டேபிள் 7 டைப் ஆஃப் ஃபுட்டு வச்சுருக்காங்க. ஸோ இந்த டீம்லேருந்து பிக் பாஸ் டீம்லேருந்து 7 பேர், அப்புறம் சூப்பர் டீலக்ஸ் டீம்லேருந்து 7 பேர். இதில் வந்து 4 பேர் வந்து அந்த ஃபுட்டை டேஸ்ட் பண்ணுவாங்க. இந்த டீம்லேருந்து 4 பேர் அந்த ஃபுட்டை டேஸ்ட் பண்ணுவாங்க, அந்த டீம்லேருந்து 4 பேர் ஃபுட்டை டேஸ்ட் பண்ணுவாங்க. அப்போனன்ட் டீம் இருக்கவங்க வந்து அவங்க சாப்பிட்ற ஃபுட்டு சுவை இருக்கா இல்லையா அப்படிங்கிற மாதிரி சொல்லணும். ஸோ அது டேஸ்ட்டாக இருந்தால் அது பேர் அத்தான், டேஸ்ட்டாக இல்லை அப்படின்னும் போது சித்தான் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த டாஸ்க்கு. ஸோ சாப்பிடும்போது வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஃபஸ்ட்டு விக்ரம் தான் போகிறாரு. அவர் வந்து அவர் கொடுத்தது என்னவோ வியர்ட் ஃபுட்டு தான், இப்போ பிடிக்காத ஃபுட்டு தான். பட் ஆனால் அவரோட எக்ஸ்பிரஷன் அவர் பிடிச்ச மாதிரி அவர் சாப்பிட்டுறாரு. ஆனால் அந்த எக்ஸ்பிரஷன்ஸை வச்சு தான் ஆப்போசிட்டில் இருக்கவங்க கண்டுபிடிக்கணும்னா அவர் வந்து கஷ்டப்பட்டு தான் சாப்பிட்டாரு. ஸோ அவர் வந்து என்ன சொல்கிறது, நல்லா இல்லாத ஃபுட்டை அவர் வந்து நல்லா இருக்க மாதிரி நடித்து சாப்பிட்டாரு. பட் ஆனால் ஆப்போசிட் டீமில் இருக்கிற திவாகர் வந்து ஃபஸ்ட்டு சொல்லிட்டாரு, செத்தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. அதாவது அந்த ஃபுட் நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரி கண்டுபிடிச்சிட்டாரு அந்த இதுவை. பட் ஆனால் வந்து மற்றவங்கெல்லாம் டிஸ்கஸ் பண்ணி ஏன் ஃபஸ்ட்டே சொன்னீங்க, திவாகர் தான் நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா, எல்லோரும் எக்ரிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் டீம் எல்லாம் ஃபுல்லாக டிஸ்கஸ் பண்ணி ஓகே அந்த ஃபுட் நல்லா இல்லை அப்படிங்கிறத ஆன்சராக சொன்னாங்க. இதை தானே நான் ஃபஸ்ட்டே சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி திவாகர் சொன்னார். ஸோ அந்த டீமில் விக்ரம் போட்ட எஃபோர்ட் வந்துட்டு வேஸ்ட் ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவர் அவ்வளோ கஷ்டப்பட்டு நடித்தார் நல்லா இருக்கிற மாதிரி, ஆனால் நல்லா இல்லைங்கிறது தான் உண்மை அப்படிங்கிற மாதிரி கரெக்டாக சொன்னோன்னே. ஸோ இப்படி தான் அந்த டாஸ்க் போகுது. ஸோ அந்த ஃபுட்டை சாப்பிட்டுட்டு இவங்க என்ன ரியாக்ஷன் கொடுக்குறாங்களோ இல்லை இந்த இவங்க கொடுக்குற ரியாக்ஷன் வச்சு ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க அந்த ஃபுட்டு நல்லா இருந்ததா இல்லையா, அந்த அத்தானா செத்தானா அப்படிங்கிற இடத்துலேருந்து அந்த ஆன்சரை சொல்லணும் போது, அதுக்கப்புறம் பிக் பாஸ் அனௌன்ஸ் பண்ணோடனே அந்த ஃபுட்டு கீழே வச்சிருப்பாங்க, அந்த பிளேட்லேயே எழுதியிருக்கு, அது வந்து அத்தானா செத்தானா அப்படிங்கிற மாதிரி எழுதியிருக்கு, அதை சொல்லணும். ஸோ பிக் பாஸ் அந்த பஸர் அடிக்கிற வரைக்கும் அந்த ஃபுட்டை சாப்பிட்டவங்க அவங்க வெயிட் பண்ணணும். அவங்களுக்கு கொமட்டிட்டு வந்தாலும் பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் அவங்க வெயிட் பண்ணணும் ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க அதுக்கான ரிசல்ட்டை சொல்கிற வரைக்கும். சொன்னதுக்கப்புறம் அது சரியா தப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த இடத்துல விக்கல்ஸ் விக்ரமோட தான் பேட் சாய்ஸாக இருந்ததுனால அவரது தான் வந்து நான் வந்து லைவ்ல ஃபுல்லாக பார்த்தேன். 1 ஹவரில் 2 தான் காமிச்சாங்க, கனிதும் விக்ரம்தும் மட்டும்தான். ஆக்சுவலி வாமிட்லாம் பண்ணார் விக்ரம் வந்துட்டு அந்த 1 hour அந்த என்னென்னு கேட்டால் தயிர் சாதத்தில் ஓவர் சால்ட்டு. அவர் சொல்லுவார், நான் என் லைஃப்பில் இப்படி இவ்வளோ சால்ட் போட்டு சாப்பிட்டது இல்லைன்னு. ஸோ அவ்வளோ சால்ட்டு ஃபுட்டை கடகடன்னு சாப்பிட்டு முடிச்சிருவார். அதுக்கப்புறம் ரிசல்ட் சொன்னோடனே கொமட்டிட்டு வரும் அவருக்கு. ஆக்சுவலி ரெஸ்ட் ரூம் போகணும் அப்படிங்கிற மாதிரி கதவு திறந்தா அந்த டாஸ்க் நடக்கிறதுனால அந்த ரூமையும் லாக் பண்ணி வச்சிருப்பாங்க. அப்புறம் அங்கே இருக்கிற டஸ்ட்பினில் தான் சரி ஓகே அதே யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்படுவார். அப்புறம் வந்துட்டு போய் இது பண்ணுவார். ஸோ அப்போ நெக்ஸ்ட் போன கனிக்கும் அது தெரிஞ்சிரும். ஸோ இந்த மாதிரி இருக்கும் சாய்ஸ்னால் அவங்க ப்ரிப்பேர்ட் ஆகிட்டு தான் போகிறாங்க. ஆனால் அவங்க ஓவர் ரியாக்ஷன் பண்ணதுனால இந்த சைடில் இருக்கவங்க அதையும் கண்டுபிடிச்சிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பர்ஃபெக்ட் தயிர் சாதம். ஆனால் அவங்க நல்லா இல்லாத மாதிரி சாப்பிட்டாங்க. இல்லை அது நல்லா இருக்கிற ஃபுட்டு தான், ஏன்னா சூ பண்ணி இதை யாரோ கூட சொல்லுவாங்க, வியானாவோ யாரோ கூட சொல்லுவாங்க, இல்லை இவங்க அவனா ஓவர் ரியாக்ஷன் நல்லா இல்லாத மாதிரி ஓவராக ரியாக்ட் பண்ணுவாங்க கனி, நம்மளுக்கு தான் தெரியுமே அந்த அக்காவோட ரியாக்ஷன். அப்போ வந்து இந்த சைடில் கெமி வியானா மற்றவங்களாம் சொல்லுவாங்க, இல்லை அவங்க நல்லா இல்லாத மாதிரி ரியாக்ட் தான் பண்ணுறாங்க, ஏன்னா சூ பண்ணி சாப்பிட்றாங்க. இந்த நுவான்சஸ்லாம் நல்லாவே கண்டுபிடிச்சாங்க. ஏன்னா நல்லா இல்லாத ஃபுட்டு டக்கு டக்குன்னு தான் முழுங்குவாங்க, எப்படி வந்து சூ பண்ணி சாப்பிடும்போது அது டேஸ்ட்டாக இருக்கிற ஃபுட்டு தான், ஸோ வந்து சொல்லலாம் அப்படின்னு கண்டுபிடிச்சிருவாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேர் பெர்ஃபார்மன்ஸ் தான் காட்டினாங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா வியானா நல்லா பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கு கேக் வந்திருக்கும், கப் கேக்கு. அதை வந்துட்டு அவ்வளோ நல்லா ரசித்து அவங்க நம்மளுக்கு தான் தெரியும், அவங்க க்யூட்டாக எடுத்து அந்த ரேப்பை பிரித்து எடுத்து க்யூட்டாக சாப்பிடுவாங்க. ஸோ ஆப்போசிட்டில் இருக்கவங்களுக்கு என்ன ஆகிடும்னா, அது நிஜமாவே நல்லா இல்லாத தான் அவங்க நடிக்கிறாங்க அப்படின்னு. ஆனால் நிஜமாக அவங்க சுவைச்சி ரசித்து தான் சாப்பிட்ருப்பாங்க. அது வந்து அவ்வளோ சூப்பராக இருந்திருக்கும் கேக்கு அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அவங்க ஓவர் ரியாக்ட் பண்ணுறாங்களோ அப்படின்னு நினச்சி ஆப்போசிட்டில் தப்பாக சொல்லியிருப்பாங்க. ஸோ இப்படி ஓவராலாக போயிட்டு வரும்போது இந்த சைடும் 4 பாயிண்ட்ஸ் வந்துருது, அந்த சைடும் 4 பாயிண்ட்ஸ் வந்தது. டஃப்பாக தான் போச்சு. ஒரு பீரியடில் ட்ரா ஆனோடனே பிக் பாஸ் என்ன சொல்கிறாருன்னா, இன்னொரு ரவுண்டு போகலாம். அப்போ வந்து 4 பேர் 7 பேர் டோட்டலாக பண்ணோம்னாலும் 4 பேர் மட்டும் தான் சாப்பிடுவாங்க. மிச்சம் 3 பேர் வந்து அங்கே ஆடியன்ஸாக தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்க அதாவது அவங்க சொல்கிற ரிசல்ட் வந்து எல்லாரும் சேர்ந்து கன்சல்ட் பண்ணி சொல்லலாம் 7 பேரும். ஆனால் அங்கே போய் சாப்பிட்றது 4 பேர் தான் சாப்பிட்ணும் போது மிச்சம் 3 பேர் இருக்காங்க இல்லைங்களா சாப்பிடாதவங்க, அவங்கலேருந்து யாராவது ஒருத்தர், இந்த டீமில் 3 பேரில் ஒருத்தர், அந்த டீமில் 3 பேர் ஒருத்தர் அப்படிங்கிற மாதிரி இன்னொரு ரவுண்டு போகணும், ஏன்னா ட்ராவில் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அப்போ இந்த சைட்லேருந்து திவாகர் ஆல்ரெடி கேட்டிருப்பார், அவருக்கு கொடுக்காம தான் இவங்கெல்லாம் போய் அந்த டாஸ்க் விளையாடுவாங்க, அதுவே ஒரு உரு உருன்னு இருப்பார். அப்போ அந்த டைம் பார்த்து சரி திவாகரே போட்டோன்ற மாதிரி இந்த சைடு விட்டுருவாங்க.
இந்த சைட் பாருமே வந்து இப்போ பேலன்ஸ் 3 பேர் இருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா விக்ரம் சைடு, அதாவது பிக் பாஸ் டீம்லேருந்து போனவங்க யார் யார் பார்த்தீங்கன்னா விக்ரம், கெமி, சுபி, பிரவீன் ஃபஸ்ட்டில் போயிருப்பாங்க. அதுக்கப்புறம் சாரி விக்ரம், கெமி, பிரவீன், சுபி வந்து அந்த செகண்ட் ரவுண்டுக்கு தான் போவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு 4 பேர் போனதில் விக்ரம், கெமி, பிரவீன், வியானா போவாங்க. ஸோ அந்த கேக் சாப்பிட்டதில் அந்த சைட் பார்த்தீங்கன்னா கனி, வினோத், ரம்யா, கலை போவாங்க. ஸோ இன்னொரு ரவுண்டு போகுது, ட்ராவில் போயிடுச்சு, இன்னொரு ரவுண்டு எக்ஸ்ட்ரா வைக்கணும்னு சொல்லும் போது தான் இந்த சைட்லேருந்து சுபியும் அந்த சைட்லேருந்து திவாகர் போவாங்க. பார்வதி சான்ஸ் கேட்பாங்க, பட் ஆனால் அவங்கள அவாய்ட் பண்ணுற மாதிரி தான் ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்க. ஸோ இது அதுக்கப்புறம் ஒரு இஷ்யூ ஆகும். ஆனால் அந்த சைடில் பார்த்தீங்கன்னா சூப்பர் டீலக்ஸில் வந்துட்டு ஆனால் அந்த சைட் பார்த்தீங்கன்னா சூப்பர் டீலக்ஸு அந்த டாஸ்க் ஸ்டார்ட் ஆகும்போதே திவாகர் கேட்பார். அவருக்கு வந்து கால் கொஞ்சம் இதுவாக இருக்கும் இல்லைங்களா, ஓட முடியாதுன்னும் போது. ஸோ நான் லாக்கர் டாஸ்க்கில் ஓடிலாம் போகிற டாஸ்க்கெல்லாம் நான் வந்து ஆப்வியஸாக நானே விட்டு கொடுத்துற மாதிரி ஆகும், என்னால் முடியாது அப்படின்னு சொல்கிற மாதிரி. அட்லீஸ்ட் ஈஸியாக இருக்க டாஸ்க்காவது எனக்கு கொடுக்கலாம்னா எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. பிக் பாஸ் குரூப்பிசம் பண்ணிருக்காங்க இவங்க சேர்ந்து கனியக்கா குரூப்புன்னு அவர் கத்த ஆரம்பிச்சிருவார். அது யார் கொடுக்கலன்னு சொன்னால் நீங்கள் அப்போ பண்ண ஓட்டிங் பேஸில் எங்கள் ஓட்டிங் பேஸ் அந்த வீட்டில் வேஸ்ட்டுங்க. அது அந்த பிக் பாஸ் வீடாக இருக்கட்டும், சூப்பர் டீலக்ஸ் வீடாக இருக்கட்டும், மெஜாரிட்டியாக ஒரு பக்கம் சேர்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னும் போது இப்போ திவாகரும் பார்வு மட்டும்தான் திருப்பி ஃபஸ்ட்டு வீக்கில் இருந்த மாதிரி இவங்க 2 பேர் மட்டும்தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பேசிக்கிறாங்கன்னும் போது ஹோல் வீடும் இவங்களுக்கு எதிராக தான் இருக்குன்னும் போது அங்கே ஓட்டிங்கன்றது டோட்டல் வேஸ்ட் அப்படின்னு சொல்லும்போது இவங்க ஓட்டிங்னு ஒரு ரீசன் சொல்கிறாங்க. அப்போ வந்து ஓட்டிங்கன்ற பேரில் இவங்க சொல்கிறாங்க, இவங்களுக்குள்ளேயே இவங்க ஓட்டு போட்டுக்கிறாங்க, எனக்கு சான்ஸே கொடுக்க மாட்டாங்க பிக் பாஸ்னு முதல்ல ஆரம்பிச்சிருவார். அந்த கோவம் அவருக்கு இருந்துகிட்டே இருக்கும். சொன்ன மாதிரி ஒரு சான்ஸும் கொடுக்கல, ஃபஸ்ட் ரவுண்டு போயிடும். ஸோ இந்த சைடில் பார்வதி ஃபஸ்ட்டு உட்காந்து டிஸ்கஸ் பண்ணாலுமே கெமி வந்து நான் இப்படி பண்ணுவேன் அப்படி பண்ணுவேன்னு சொல்லி கெமியை தான் அனுப்புகிறாங்கன்றது பார்வதிக்கும் இருக்கும். பட் ஆனால் அவங்க ஃபஸ்ட்டுக்கு விட்டு கொடுத்துருவாங்க. ஆனால் செகண்ட் அந்த ட்ரா ஆன அப்புறம் செகண்ட் ரவுண்ட் போகும்போது நான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்குள்ளே சுபி போயிடுவாங்க. ஓகே சுபி போட்டோம் அப்படிங்கிற மாதிரி அனுப்பிச்சிருவாங்க. அப்போ அந்த இடத்துலேயே பார்வதி கோவம் வரும். சொன்ன 2 நாள் கொஞ்சம் அவங்க கண்ட்ரோல் பண்ணிட்டு தான் இருக்காங்க, சார் அப்புறம் பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி விட்டுருவாங்க. அது சைடு திவாகர் வந்து அவர் நான் போகிறேன்னா அவர் டக்குன்னு அவர் வந்துடுவார். ஆக்சுவலி பார்த்தா ட்ரா ஆனோடனே அந்த சைட்லேருந்து திவாகரும் இந்த சைட்லேருந்து சுபியும். ஆனால் இதில் என்ன ஆச்சுன்னா ஃபஸ்ட்டே வந்து சுபி வந்துடுவாங்க. இந்த சைடு இவங்க வந்து ஃபஸ்ட்டு சுபி வந்து சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னும் போது அப்போ லாஸ்ட்டாக வந்த திவாகர் கையில் தான் வந்து அந்த லீடிங் இருக்கும், அந்த டிசைடிங் யார் வின்னு அப்படிங்கிறது அந்த டெசிஷன் எடுக்கிறது இருக்கும். அப்படின்னும் போது திவாகர் வந்து நல்லா இருக்கிற ஃபுட்டு நல்லா ஒரு பாட்டு பொறுமையாக சாப்பிட்டுடுவார். அதை ஈஸியாக இவங்க கண்டுபிடிச்சிருவாங்க அத்தான்னு. அதையே அது வந்து வேறு மாதிரி பண்ணணும்னா அவர் பண்ணியிருக்கலாம். அவருக்கு ஏற்கனவே அந்த டீம் மேலே கோவம் இருந்ததுனால மைண்டில் வச்சுட்டு பண்ணாரா என்னமோ தெரியாது, அவர் இன்டென்ஷன் நம்மளுக்கு தெரியாது. ஆனால் அது வரைக்கும் ட்ராவில் இருந்தவங்க சூப்பர் டீலக்ஸ் வந்து திவாகரோட விஷயத்தினால அவுட் ஆன மாதிரி ஒரு விஷயம் வந்துடும். ஸோ சொல்லவா வேணும், இன்னும் கடுப்பும் காண்டாயிருவாங்க திவாகர் மேலே. அவர் வெளில வந்து கேட்பார், நான் நல்லா பண்ணனா அப்படின்னும் போது துஷார்கிட்ட எல்லாம் நல்லா தான் பண்ணீங்க, ஆனால் உங்ககிட்ட தானே அந்த இருந்தது, நீங்கள் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறீங்கன்றத பொறுத்து தான் உங்கள் டீம் வின்னிங் இருந்தது. அப்படின்னும் போது இப்போது அப்போ லாஸ்ட்டில் நான் பண்ணினால இப்போது என்னால் என் டீம் தோத்துச்சுன்ற மாதிரி ஆகிடுமோ, ஏற்கனவே காண்டில் இருக்காங்களேன்னு புலம்பிட்டு தான் இருப்பார். அப்போ வந்து நீங்கள் இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலான்றதை ஒரு மாதிரி பூசி மழுப்பி எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனால் அவர் வந்து இல்லைப்பா நான் ஓவர் ரியாக்ஷன் பண்ண வேணான்னு இருந்தப்போ எல்லாருமே ஓவர் ரியாக்ஷன் பண்ணிட்டாங்க, அதெல்லாம் பண்ண வேணான்னு இருந்தப்பா. நான் ஆக்சுவலி அங்கே பண்ணியிருக்க வேண்டிய டாஸ்க் அது. நல்லா இல்லைனாலும் நல்லா இருக்குன்னு சொல்கிறதோ இல்லை நல்லா இருக்கிற ஃபுட்டை நல்லா இல்லாத மாதிரி சாப்பிட்றதோன்றது அங்கே தான் அந்த நடிப்பு தேவை அப்படின்னும் போது அந்த இடத்துல இவர் சட்டிலாக ஜஸ்ட் லைக் that போய் பண்ணிட்டு வந்தது அந்த டீமுக்கு ஆப் ஆயிரும். ஸோ திவாகர்னால அந்த டீம் தோத்துதுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் திவாகர் என்னமோ பிளான் பண்ணாரோ என்னமோ, அது அவர் மைண்டுக்கும் அவர் மனசுக்கும் தான் தெரியும். ஸோ இந்த டீமுக்கான காண்டு இன்னும் ஜாஸ்தி ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த சைடில் சுபி நல்லா பண்ணுவாங்கன்னும் போது அதுக்கப்புறம் டாஸ்க் முடிச்சுட்டு வந்தோடனே அரோராவை நிற்க வச்சு இவங்க பேசுவாங்க. ஆக்சுவலி வந்து நீங்கள் என்ன எல்லாம் நீங்களே டிசைட் பண்ணிக்கிறீங்க, ஓட்டிங் போடுறீங்க. அங்கேயே வந்து திவாகர் பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க அந்த டாஸ்க் ஆரம்பிக்கும் போது. அப்போ ஒரு இடத்துல குரல் கொடுக்கும் போதே வந்து பாரு என்ன சொல்லுவாங்க, எல்லாத்துலேயும் அப்படி தானே இருக்குது, சரி இரு நான் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ டாஸ்க் முடிச்சுட்டு வந்தோடனே அரோரா கிட்ட நின்று பேசும்போது இந்த கெமி தான் எல்லாத்துக்கும் விடுறீங்க, எல்லாருக்குமே சான்ஸ் வரணும்ல, எல்லாருக்குமே சான்ஸ் வரணும்னு. அவங்க அரோரா பேசுகிறதே இப்போல்லாம் எனக்கு பிடிக்கவே இல்லைங்க. ஒரு மாதிரி வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி பேசுகிறாங்க, ஒரே சைடாக பேசிட்டு ரொம்ப நியாயம் பேசுகிற மாதிரி பேசுகிறாங்க. அப்போ வந்து கெமிக்கு சப்போர்ட் பண்ணுறது அவங்க தான், அவங்களுக்கு தான் ஆப்வியஸாக இந்த அரோரா, கமருதீன், பாருங்கிறது ஒரு ட்ரையாங்கிள் விஷயம் போயிட்டுருக்கு அப்படின்னும் போது அதில் மற்றவங்க சேர்ந்து ரெண்டு காக்காய்க்கும் சண்டைனா நடுவில் நரி வந்துடும் அப்படிங்கிற மாதிரி இவங்களுக்குள்ளே இருக்க இந்த ட்ரையாங்கிள் லவ்க்குள்ளே பிரச்சனைக்குள்ளே வரும்போது அரோராக்கும் கமருதீனுக்கும் இப்போ டீம் அந்த வீடு ஃபுல்லாக சப்போர்ட்டாக இருக்குது. திவாகருக்கும் பாருக்கும் எதிராக தான் இருக்குன்னும் போது இவங்க இன்னும் ரொம்ப நியாயம் மாதிரி வந்துட்டு என்ன கேட்டால் அந்த ஆர்கியூமெண்ட்லாம் வந்து பாரு அவாய்ட் பண்ணலாம். நான் அதை தான் சொல்கிறேன், இதெல்லாம் தான் பாருக்கு வந்து மைனஸ் ஆகுது. அவங்க அப்படி தான் பண்ணுறாங்கன்னு தெரியுதுன்னும் போது நீங்கள் அங்கே போய் நியாயம் சொல்லி உங்கள் ப்ரூஃப் சொல்லி நீங்கள் உங்களுக்கான வந்து என்ன சொல்கிறது அந்த ஒரு டீட்டெயிலாக சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. ஓகே, உங்களுக்கு கேட்கணும்னு தோணுதா கேளுங்க. ஆனால் இதை நான் கேட்க போகிறேன், இதை நான் இப்படி கேட்க போகிறேன், இது இது இப்படி இந்த பாயிண்ட் எடுத்து வைக்க போகிறேன்னு நீங்கள் எதுக்கு அவங்கக்கிட்ட சொல்கிறீங்க? நீங்கள் உங்கள் பாயிண்ட்டை சொல்கிற மாதிரி அவங்க அவங்களுக்கான ஸ்டாண்டில் தான் இருப்பாங்களே தவிர உங்களுக்காக அந்த வீட்டில் யாரும் பேச போகிறதுலன்னு தெரிஞ்சு போயிடுச்சு, நீங்கள் தான் பேசணும்னு தெரிஞ்சு போயிடுச்சு. அப்போ அது என்ன ப்ரூஃப் பண்ண நினைக்கிறீங்க அவங்கக்கிட்ட அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. அது வந்து அங்கங்கே அவங்க பண்ணுறதுனாலே இன்னும் அவங்களோட கேம் வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க, இல்லைனா வந்து கேள்வி கேட்டுகிட்டே இருக்காங்க, இல்லை ஆர்கியூ பண்ணிகிட்டே இருக்காங்கன்றதுக்கு போய் நிற்கிது. அதை அவங்க அவாய்ட் பண்ணணும். ஆனால் அவங்க எப்போ பண்ணுவாங்கன்னு தெரியல. அது அவங்களுக்கு ஒரு பெரிய மைனஸான சொல்லுவேன். இப்போ ஒன்றுமே இல்லை, இந்த அரோரா விஷயத்தில் கெமி கெமின்னு எல்லாரும் சொல்லிட்டு ஓப்பனாக வேறு சொல்லிடுறாங்க பத்தாக்குறைக்கு. அதை பிரவீனையும் கூப்பிட்டு கேட்குறாங்க, கேப்டன்சிலையும். செகண்ட் ரவுண்ட் போகலான்னு பிக் பாஸ் சொன்ன அப்புறம் மறுபடியும் கேட்டு பேசியிருக்கலாம்ல, நீங்களே டக்குன்னு அனுப்பிச்சிடுறீங்க, சரிங்க, மற்றவங்களுக்கும் சான்ஸ் வரணும்ல செய்யணும்னா நீங்கள் ஒரு 4 பேரை வச்சிருக்கீங்க, அவங்களே அனுப்பணும்னு நினைக்கிறீங்க, அவங்க வின் பண்ணிட்டா இன்னும் அதே ஸ்டாண்டர்ட் ஆக்கிடுறீங்கன்னும் போது எல்லாருக்கும் தானே சான்ஸ் வரும். வின் பண்ணுறோம் பண்ணலங்கிறது அப்புறம், ஆனால் பார்ட்டிசிபேஷன்ன்றது எல்லாரும் தானே இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போல்லாம் ஒன்றும் இல்லை, ஓட்டிங்கில் தானே போகணும் அப்படின்றார் பிரவீன். அப்போ அந்த ஓட்டிங் போனால் போட்டோன்னு 2 ஓட்டு போட்டிங்கன்னா ஆமாம் அது கரெக்ட் தான். பேருக்கு ஒரு ஓட்டிங் 5 ஓட்டு மெயினாக வந்து கெமிக்கு போடணும், சுபிக்கு போடணும், அரோராக்கு போடணும்லாம் போட்டுட்டு பாருக்குன்னும் போது பேருக்கு ஒரு ஓட்டு பிரவீனும் இன்னும் யாரோ ஒருத்தவங்க போட்டாங்க, நான் கெமியே போட்டாங்க, அவங்களே நல்லவங்கல்ல, ஸோ அவங்களே போட்டாங்கன்னும் போது அப்போ லீடிங் ஓட்டில் இருக்கவங்க தான் போகணும் அப்படின்ற இடத்துல திருப்பி பேருக்கு ஒரு என்ன சொல்கிறது ஒரு 2 ஓட்டை போட்டு நாங்களும் உங்களுக்கும் ஓட்டு வரணும்ல வந்துச்சு, ஆனால் வந்து அது லீடிங்கில் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவாய்ட் பண்ணுறது வந்து இது வந்து என்ன சொல்கிறது, இது ஆல்ரெடி டாஸ்க் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாள் நைட்டே வந்து கனி குரூப்பு பேசியிருப்பாங்க. எதுலேயுமே பார்வை வந்து இது பண்ணிடணும், அவளுக்கான ஸ்பேஸே கொடுக்காம இருக்கணுன்ற மாதிரி இன்டெரக்டாக பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை தான் நாங்கள் பாரு ஃபேன்ஸ் பேசுகிறோம். அது வந்து ஏன் நீங்கள் அப்படி பண்ணுறீங்க, நீங்கள் டாஸ்க்காக பாருங்கன்னும் போது எல்லாருக்கும் ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி வரணும் போது அங்கே ஓட்டிங் போகிறீங்கன்னும் போது அந்த பொண்ணுக்கு ஓட்டே போடக்கூடாதுன்ற இடத்துலையும் அந்த பொண்ணுக்கு ஸ்பேஸே கொடுக்கக்கூடாதுன்ற இடத்துலையும் அந்த பொண்ணு பார்ட்டிசிபேஷனுக்குள்ளே வந்தால் தானே ஸ்கோர் பண்ணுவா, அதுக்கான ஸ்பேஸே நாங்கள் கொடுக்க மாட்டோம்னு சொல்கிறது எந்த விதமான ஒரு நியாயமான விஷயம், அப்படி என்ன விதமான மனநிலைமை அப்படிங்கிறது எனக்கு புரியல. ஸோ அந்த மாதிரி தான் பண்ணாங்க. அது பண்ணுறது தெரியறதுனால தான் பாரு கொஸ்டினும் பண்ணுறாங்க. ஆனால் எனக்கு என்னென்னா பாரு கொஸ்டின் பண்ணாலும் அங்கே ஆன்சர் கிடைக்காது. அவங்களாம் தெளிவாக இருக்காங்க அந்த ஆன்சரில். அவங்க உருவாக்கின கொஸ்டினுக்கு அவங்க தான் ஆன்சர் சொல்லிக்கிறாங்க அப்படின்னும் போது நீங்கள் என்ன ஆன்சர் சொன்னாலும் அது செல்லுபடி ஆகாதுன்னா நீங்கள் அங்கே ஆர்கியூ பண்ணுறதே வேஸ்ட்டு. அப்போ எப்படி தான் ஸ்டாண்ட் எடுக்கிறதுன்னு கேட்டால் அது எனக்கும் தெரியல. இந்த ஷோ போகிற போக்கில் தான் அது கண்டுபிடிக்கணும். ஆனால் கொஞ்சம் ஆர்கியூமெண்ட்ஸை பாரு வந்து இதுக்கப்புறம் குறைச்சிக்கலாம். ஏன்னா தெரிஞ்சு போயிடுச்சு, இப்படி தான் இருக்குது, இல்லை இப்படி தான் போக போகுதுன்னு. ஸோ இதில் நம்ம இன்னும் பெட்டராக என்ன பண்ணிக்கலாம், இல்லை பெட்டராக இதை அவாய்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை பாரு யோசிக்கணுன்றது தான் என்னோட சின்ன அட்வைஸ். அப்போ வந்து உள்ள பிரவீனும் அதே விஷயத்த விக்ரம் கிட்ட அவங்க கிட்டலாம் எல்லார்கிட்டையும் சொல்கிறப்போ இப்போ கெமி தான் அனுப்புகிறேன் கெமி தான் அனுப்புகிறேன்னு வேற ஒரு விஷயத்தை விற்கிறா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே அரோராவும் வந்து இங்கே வந்து பாரு கிட்ட பேசிட்டு உள்ளே போயிட்டு துஷார் கிட்ட கமருதீன் கிட்டலாம் அவங்கவுங்க. ஸோ இங்கே பேசுறது பேசினாலும் அங்கங்கே போக தான் போகுது அப்படின்னும் போது வேஸ்ட்டாக இவங்க ஏன் பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தெரியல. ஸோ கெமிக்கும் பாருக்கும் ஒரு சண்டை அது உள்ளுக்கு இருந்துகிட்டே இருக்குது. அது எப்போ வெடிக்குமோ தெரில, அது ஒன்று போகுது. அதுக்கப்புறம் பாரு சொல்கிறாங்க, சரி ஓகே அப்போ நாளைக்கு உட்கார வச்சு நீங்கள் டாஸ்க் அப்போ கேட்காதீங்க, உட்கார வச்சு நீங்கள் வந்து ஃபஸ்ட்டே பேசிடுங்க அப்படி இப்படின்றாங்க. அதை நாளைக்கே நான் பேசுகிறேன், நான் இன்றைக்கே பேசுகிறேன், அதை நீ சொல்ல அதை நான் பேசிக்கிறேன் அப்படின்னும் போது இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான கான்வர்சேஷனே பாரு கிட்ட பண்ண முடியல அப்படின்னு பின்னாடி போய் அரோரா பேசுகிறாங்க. எங்கள் ஹெல்த்தியான கான்வர்சேஷனாக ரெண்டு பேர் பெர்ஸ்பெக்டிவும் கேட்டுட்டு பேசணும். சரி உங்கள் சைடுக்கு இது இருக்கா இது இருக்கா அப்படின்னு ஃபஸ்ட்டு டைம் வந்து பாரு போயிட்டு அந்த மேட்ச் பாக்ஸ் ஃப்ளிப் பண்ணுற டாஸ்கில் பண்ணலை தான், அவங்களால ஸ்கோர் பண்ண முடியல தான். அதுக்குன்னு டாஸ்க்கு போகிறவங்க தான் ஸ்கோர் பண்ணணும், இல்லை ஸ்கோர் பண்ணால் தான் நீங்கள் அடுத்த சான்ஸ் கொடுப்பீங்க அப்படிங்கிறது ஃபேர் இல்லைல்ல. அவங்கவுங்க போடுற எஃபோர்ட்டை போடுவாங்க. இதே கெமி போய் தோத்துட்டு வந்தால் நீங்கள் வந்துட்டு it's okay சொல்ல மாட்டீங்களா? இல்லை வந்துட்டு உங்களுக்கு தேவையான ஆள் வந்து ரம்யா போய் தோத்துட்டு வந்தால் it's okay சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு சொல்கிற இடத்துல, இல்லை சபரி போய் தோத்துட்டு வந்தால் சபரி அவர் உள்ளே வரமாட்டார் எதுக்குமே பெருசாக, இவங்க போங்க இவங்க இப்போ வினோத்தையும் அப்படி தான் உசு பேத்தி விட்றாரு அப்படின்னும் போது அவர் என்ன ப்ளே பண்ணுறாருன்னே தெரில. அதை இருக்கிற இடம் தெரியாமல் இருந்துக்கலாம், நம்ம ஒரு 60 டேஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம ப்ளே ஆரம்பிக்கலாம் அப்படின்னு அவ்வளோ தைரியத்தில் உட்காந்தா அப்போ ஃபஸ்ட் வீக்கு செகண்ட் வீக்கில் எலிமினேட் ஆகி போனவங்களாம் என்ன தக்காளி தொக்கா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நீங்கள் ஸ்லோவாக உங்கள் கேம் ஆரம்பிக்கிற வரைக்கும் நீங்கள் உள்ள ஸ்ட்ராங்காக உட்காந்துருப்பீங்கன்றது எந்த கான்ஃபிடென்ஸில் உட்காந்துருக்கீங்க? டீம் கொடுக்குற சப்போர்ட்லையா, இல்லை நீங்கள் பிஆர் செட் பண்ணிட்டு வந்த சப்போர்ட்லையா, இல்லை உள்ள நம்ம குரூப் தானே இருக்காங்க, நம்ம யாராவது நாமினேட் பண்ணாதானே வெளியில் போவோம், அப்போ அது வரைக்கும் நாமினேட் பண்ணாமல் இப்படியே வண்டியை ஓட்டிகிட்டு இருக்கலான்ற தெரியல, அவர் ஒன்று உள்ளே பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்கிற இடத்துல இந்த பொண்ணு எப்படியோ நம்மளை வந்து பார்ட்டிசிபேட் பண்ணனா பார்ட்டிசிபேட் பண்ணலன்னு சொல்லுவாங்க, பண்ணால் அதை வந்து சரியாக பண்ணலன்னு சொல்லுவாங்க. எப்படி இருந்தாலும் கார்னர் தான் பண்ண போகிறாங்கன்னா நம்மளுக்கு கேட்க வேண்டிய கேள்வி நம்ம கேட்கணுன்றதுல தெளிவாக இருக்குது. ஆனால் அது எல்லா இடத்துலையும் எடுத்து வைக்கிறதுனால அந்த பாயிண்ட்ஸ் வேலிட் இல்லாமல் போகுது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ அரோரா கிட்ட இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ நெக்ஸ்ட் லாக்கர் டாஸ்க் வந்தோடனே இப்போ விளையாடிட்டாங்க, ஆனால் போய் எடுத்துகிட்டு வரணும்ல திங்ஸு, அதில் நான் கேட்டுக்குவேன், நான் தான் போவேன் சொல்லிடுவேன், அதை உட்காந்து பேசுவேன், அதை நாளைக்கு பேசுங்கன்றாங்க. அதை நீ சொல்லாத எப்போ பேசணும்னு நான் பேசிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் அதுவும் போய் எடுத்துகிட்டு வராங்க. ஸோ இப்போ வந்து பிக் பாஸ் வீட்டில் வந்து டாஸ்க் வின் பண்ணாலும் 1000 பாயிண்ட்ஸ் கிடைக்கும். ஆனால் போன வாட்டி வந்து 18 செகண்ட்ஸில் உள்ளே போயிட்டு எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இந்த வாட்டி வந்து 9 செகண்ட்ஸ்லேயே போய் எடுக்கணும், 3 பேர் தான் போகணும் போது. ஸோ ஒரு வழியாக பாரு வந்து தனக்கான ரைட்ஸை பேசி கேட்டு வாங்கிடுறாங்க. ஸோ வந்து அரோரா, கமருதீன், அதுவும் அவங்க சாய்ஸ் பாருங்கள், 3 பேரும் முட்டுற மாதிரியே விடுறாங்க. அரோரா, கமருதீன், பாரு. இதை பிளான் பண்ணுறது செய்யறது எல்லாமே வந்து விக்ரம். அந்த விக்ரம் நோண்டிக்கிட்டே தாங்க இருக்கான், உள்ளக்குள்ளே நிறைய ஆட்டம் வந்து ஆடிட்டே தான் இருக்கான், வெளில வரமாட்டேங்க. தைரியமாக இருந்தால் பாரு முன்னாடி போய் நின்னாடு, கனியக்கா முன்னாடி போய் நின்னாடு, இல்லை நானே இங்கே கேம் ஆட வந்திருக்கேன் நாட்டா நடுவில் லிவிங் ரூமில் நின்னாடு. அதான் இன்றைக்கி வந்து பிக் பாஸ் நிற்க வச்சால லிவிங் ரூமில் நின்று டாஸ்க்கு சொல்ல சொன்னால் பதிலே சொல்லாமல் சரியாக சொல்லாமல் பல்ப் வாங்கிட்டு போனாருன்னும் போது அந்த கேம் தான் அவர் ஆடுறாரு அப்படின்னு சொல்கிற இடத்துல பின்னாடி இருந்து எல்லாரையும் உசுப்பேத்தி விடுறதும் அவர் தான். இப்போ பிரவீன் வந்துட்டு அந்த 3 பேர் போயிட்டு அந்த விஷயங்கள் எடுக்கிறாங்க. இதில் வந்து எனக்கு தெரிஞ்சு பாரு ஒரு மிஸ்டேக் பண்ணாங்க. அதை அநேகமாக இன்றைக்கி ஹைலைட் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். நேற்று வரைக்கும் கம்முன்னு இருக்காங்க, எப்படா எப்படான்னு காத்துட்டு இருக்காங்க. இந்த ஒஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்னு வரும்ல, அப்போ வந்து வச்சு பேசிட்டு பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வெயிட் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் மனசுக்குள்ளே எல்லாரும் அந்த விஷயத்தை வச்சுக்கிட்டே இருக்காங்க. அதில் எனக்குமே பாரு மேலே ஒரு விஷயம் இருக்குது, ஏன் பாரு தானாக போய் ரொம்ப விலை கொடுத்து வாங்கினாங்க இந்த விஷயத்தில் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. மேபி அவங்க மைண்ட் வைஸ் என்னவா இருக்கும்ன்றது அவங்க சொன்னால் தான் தெரியும். என்னென்னா இப்போ 3 பேர் போய் எடுக்கிறாங்க, ஆளுக்கு 200, ஏன்னா 1000 பாயிண்ட்ஸ் தான் இருக்குது. கண்டிப்பாக எப்பயுமே நீங்கள் 2 நாள் பார்த்துருப்பீங்க டாஸ்க்கு. அவர் சொல்கிற பாயிண்ட்ஸுக்கு மேலே ஜாஸ்தி எடுத்தால் அது எதுவுமே உங்களுக்கு கிடைக்காது. அதே ஃபஸ்ட் ரவுண்டில் ஆனப்போ வந்து ஆப்போசிட்டில் இருக்கவங்க என்ன கொடுக்குறாங்களோ அதை தான் வாங்கிக்கணும், எக்ஸ்ட்ரா கிடையாது. அந்த ஏன்னா அவங்களுக்கு 1000 வந்துச்சு ஃபஸ்ட் ரவுண்டில், ரைட்டுங்களா? சூப்பர் டீலக்ஸ் வின் பண்ணாங்க, அவங்க வந்து 1000க்கு பதில் 4000 எடுத்துகிட்டு வந்தாங்க. பிக் பாஸ் வந்து இந்த சைடில் இருக்க பிக் பாஸ் டீம் தான் அதை செலக்ட் பண்ணி எடுக்கணும், ஏன்னா அவங்க ஜாஸ்தி எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்கிற பஞ்சாயத்துக்கு நடுவில் இவங்க 650 எடுத்துகிட்டு அவங்களுக்கு 350 தான் கொடுத்தாங்க. அதுவும் எதை எடுக்கணும்னு இவங்க தான் செலக்ட் பண்ணணும், ஆப்போனன்ட் டீம் தான் அப்படிங்கிற மாதிரி ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது, நேற்று வந்துட்டு அந்த தொப்பி தொப்பி டாஸ்கில் அது கரெக்டாக இவங்களுக்கு தேவையான மட்டும் எடுத்துகிட்டு வந்தாங்க, இவங்களே யூஸ் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது, ஸோ அந்த 1000 போது நீ 300 எடு, நீ 250 எடு, சிப்ஸுக்கு இவ்வளோ போகும் அப்படின்னு கேல்குலேட் பண்ணிட்டு தான் ஒரு டீம் ஒர்க்காக தான் அதை பண்ணுறாங்கன்னும் போது, இங்கேயுமே வந்துட்டு எல்லாரும் வந்து 200 300, ஏன்னா போனது 3 பேர், ஸோ எல்லாருமே ஒரு 300 ஆவரேஜுக்கு எடுத்துகிட்டு வந்தால் அது 1000க்குள்ளே வந்துடும், ஜாஸ்தி போகாதுன்னும் போது பாரு மட்டும் 500க்கு எடுத்துகிட்டு வராங்க. பாரு ஃபேன்ஸாகவே இருந்தாலும் இந்த இடத்துல பாரு செஞ்ச தப்பை சொல்ல வேண்டியதாக இருக்குன்னும் போது ஏன் அவங்க 500க்கு எடுத்தாங்கன்ற ஒரு $1 மில்லியன் கொஸ்டின் எனக்கும் வருது. அப்போ அந்த இடத்துல கமருதீன் போகிற பட்சத்தில் அவர் வந்து பசர் அடிச்சிருது, வெளில வரல. ஆனால் அவர் கையில் ஒரு 300 400 வேல்யூ வச்சிருக்காரு, மினிமம் 300னே வச்சுக்குவோம். அப்போது இப்போ அந்த பசர் அடிச்சதுனால அவர் வெளில வரல, அவர் வெளில வந்தால் டீமே ஃபுல் அவுட் ஆயிருக்கும். அவர் உள்ளே நின்றுட்டார். நிற்கிற பட்சத்தில் வந்து அவர் எடுத்து வந்தது கன்சிடரே பண்ணலன்னும் போது இவங்க 2 பேர் எடுத்துகிட்டு வந்ததா கன்சிடர் ஆகுது. ஸோ அரோரா 350க்கும் பாரு 500க்கும் எடுத்துகிட்டு வருவோம், அது 850க்குள்ளே வந்துடுது. ஓகே, It's okay அப்படின்ற மாதிரி அது சார்ட் அவுட் ஆகிடுது. ஒருவேளை கமருதீனும் வெளில வந்திருந்தா இது டோட்டலாக 1000க்கு மேலே போயிருக்கும். அவர் கையில் ஒரு 300 இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அப்போது ஏன் பாரு 500க்கு எடுத்துகிட்டு வந்தாங்கன்னு ஒரு பெரிய கொஸ்டின் இருக்குன்னா, நீங்கள் எல்லாருமே 300 350க்கு தானே எடுக்கணும்னு யோசிக்கிறப்போ ஏன் பாரு 500க்கு எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்னும் போது இதை பெருசாக வந்து, ஏன்னா இப்போ கமருதீன் எடுத்துகிட்டு வரலன்னமோ ரெண்டு பேரும் எடுத்துகிட்டு வந்தாங்க. ஒருவேளை அவங்க 300க்கே எடுத்துகிட்டு வந்திருந்தாலும் 500 சாய்ஸ் தான் வந்திருக்கும். ஆனால் அவங்க 500 வந்ததுனால 850 ஆயிடுச்சு சாய்ஸ். ஸோ இவங்களுக்கு மேக்ஸிமம் ஃபுட்டு வந்தோடனே அவங்க ஃப்ரூட்ஸ் அது இதுன்னு எடுத்துகிட்டு வந்தா அப்பா ஓகேப்பா, ஒரு கமருதீன் வரலனாலும் நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா ஃபுட்டு கிடச்சிச்சு, ஏன்னா பாரு எக்ஸ்ட்ரா எடுத்துட்டாங்கன்றதுக்கு அது போய் நின்றுடுச்சு. ஒருவேளை கமருதீன் வந்திருந்தா டோட்டலாக எல்லாருக்குமே காலி இருக்கும், ஒன்றுமே கிடச்சிருக்காது அப்படிங்கிற இடத்துல இந்த கொஸ்டின் எடுத்து வைக்கிறதே விக்ரம் தான். அவர் வந்து கரெக்டாக எடுத்து வச்சாருனே வைப்போம். இதே மாதிரி நீங்கள் எல்லா இடத்துலையும் கரெக்டாக எடுத்து வைக்கிறீங்களான்றதான் என் பாயிண்ட். கன்னிங்காக தானே தேவையான இடத்துல எடுத்து வைக்கிறீங்க, கனியக்காக்கு எதிராகவோ எஃப்ஜேக்கு எதிராகவோ சபரிக்கு எதிராகவோ எடுத்து வைக்கிறது இல்லையே அப்படிங்கிறத என்னோட பாயிண்ட்னும் போது இந்த கொஸ்டினை உள்ளுக்கு விடுறது விக்ரம் தான் பிரவீன் கிட்ட விடுறாரு. எனக்கும் அந்த கொஸ்டின் இருக்குது. அப்போது கமருதீன் வந்து அரோரா சொல்கிறாங்க, நான் கமருதீனுக்கு 10 வாட்டி சொல்லி அமிச்சேன், இந்த மட்டும் எடு, 300க்கு மட்டும் எடு, 200க்கு மட்டும் எடுன்னு. ஆனால் அவருக்கு அங்கேயும் போய் கேம் புரியவே இல்லைங்க. எனக்கு அதுதான் புரியல. கமருதீனுக்கு ஒரு கேம் கூட ஒழுங்காக புரியல. அவர் அங்கே உள்ள நின்றுட்டு கேள்வி கேட்குறாரு, இப்போ நான் இது எல்லாம் வெளில எடுத்துகிட்டு வந்தால் கணக்கா மச்சா, இல்லை உள்ளே இருந்தால் கணக்கா, எப்படி இது அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. எனக்கு பிக் பாஸ் சொன்ன டாஸ்க்லேயுமே இப்படி சொன்னோமா அப்படி சொல்லணுமா, அந்த ஜெயிக்கிற குதிரையில நான் பேசுகிறேன் அதை பற்றி, அதில் அவருக்கு புரியவே இல்லை. வியானா ஏதோ அவங்களுக்கு புரிஞ்சதை வச்சு தெளிவாக பதில் சொன்னாங்க. அப்புறம் அந்த ஃபஸ்ட்டில் அது என்ன அந்த முதுகுல குத்துற டாஸ்க்கு, எஜமா எஜமான் டாஸ்க்கு, அதுலேயும் அப்படிதான். ஸோ ஒரு டாஸ்க்கு கூட அவர் மண்டையில் ஏற்றிக்க மாட்டாரா, இல்லைனா அவரால் ஏற்றிக்க முடியலையா? அப்போ வந்து நீங்கள் எதுக்கு பிக் பாஸ் வந்தீங்க, பிக் பாஸ் என்னவா நினச்சிட்டு வந்திருக்கீங்க, எகிரிட்டு எகிரிட்டு வர்றது மட்டும் தான் பிக் பாஸ் அப்படின்னும் போது எனக்கு இந்த இடத்துல பாரு வந்து மூணு சாய்ஸ் சொல்கிறார் விக்ரம். 3 சாய்ஸ் சொல்றார். பாரு ஏன் அதை துஷார் கிட்ட பதிவு பண்ணுறாரு, பிரவீன் கிட்ட பதிவு பண்ணுறாரு, அப்புறம் வேற யாரும் அங்கே இருக்காங்களே, வினோத்தா. ஏன்னா எல்லாமே தலை ரூமில் உட்காந்து பேசுகிறாங்க ஓகேங்களா. இப்போ தான் தலை ரூம் எல்லாம் போகலாம் வரலான்னு கனியா இதுலேயே சொல்லிட்டாங்களா அந்த கேப்டன்சிலேயே. இப்போ வந்து உட்காந்து பேசும்போது ஒரு 3 ரீசனுக்காக பாரு அதை எடுத்துகிட்டு வந்திருக்கணும்னு அந்த ஸ்பேஸை மற்றவங்க ஆல்ரெடி பேசுகிறாங்கன்னும் போது நீங்கள் அந்த மற்றவங்க பேசுகிறாங்கன்றதுக்கு ஏன் ஸ்பேஸ் கொடுக்குறீங்க? போன சீசனில் ஜாக் வந்து இதை கரெக்டாக பண்ணுவாங்க. ஜாக்குக்கு டாஸ்க்கு கொடுக்கவே யாரும் இஷ்டப்பட மாட்டாங்க, ஸ்பேஸே வராது. சுனிதாக்கும் ஜாக்குக்கும் எப்பயுமே முட்டிக்கும். அப்போ வந்து எனக்கு கொடுக்குற டாஸ்க்கை நான் ஒழுங்காக பண்ணுவேன்னு சொல்கிறது மட்டும் இல்லாமல் நான் என் டீமுக்கு வந்து ஃபேராக இருப்பேன் அப்படிங்கிற இடத்துல தான் ஜாக் கரெக்டாக அந்த ஸ்டாண்டை எடுப்பாங்க. அதனால தான் நாமினேஷன் பாஸும் வாங்குவாங்க செகண்ட் வீக்கில் தேர்ட் வீக்கில். அப்படின்னும் போது இந்த இடத்துல உங்களுக்கு டீம் ஒர்க்கு ரொம்ப முக்கியம். ஆல்ரெடி வீடியோ உங்களுக்கு எதிராக இருக்குது அப்படின்னும் போது நீங்கள் எதுக்கு பாரு 500க்கு எடுத்தீங்கன்னு ஒரு கொஸ்டின் நம்மளுக்கு வருது. அப்போ வந்து விக்ரம் சொல்கிறாரு 3, ஒன்று டீம் தோற்று போகணும்னு நினச்சி எடுத்துருக்கலாம், இன்னொன்று வந்துட்டு அவங்களுக்கு தேவைன்ற மாதிரி எடுத்துருக்கலாம், அது ஏதோ ஒன்று. ஆனால் அவங்க செல்ஃபிஷ்காக தான் எடுத்திருக்காங்க, இல்லை பிரச்சனை பண்ணுன்றதுக்கு எடுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு பாயிண்ட்டை வைக்கிறாரு.
என்ன கேட்டால் ஆன்சர் அவங்க சொன்னால் தான் தெரியும். ஆனால் அவங்க என்ன ஆன்சர் சொன்னாலும் அது ஃபேராக இருக்காதுன்றது என்னோட பதில். நான் என்ன யோசிக்கிறேன் அப்படின்னா, ஒரு வேளை கமருதீன் இதுலேயும் சொதப்பிடுவாங்க அப்படின்னு பாரு யோசிச்சதுனாலேயே நம்ம எக்ஸ்ட்ரா எடுத்துகிட்டு போயிடலாம், அப்போ நம்ம ஹைலைட்டாக தெரியும் அப்படின்றதுக்காக பாரு பண்ணியிருப்பாங்களோ அப்படின்னு எனக்கு ஒரு சின்ன டவுட்டாக இருக்குது. அதாவது கமருதீன் வந்து எந்த டாஸ்க்குமே சரியாக புரிஞ்சிக்கலான்னும் போது இதுலேயே அவர் சொதப்ப தான் போகிறாரு அப்படின்னும் போது நம்ம இங்கே ஸ்கோர் பண்ணிடலாம், அப்போ கம்மியாக இருக்க வேண்டிய கிராசரிஸ் வந்து ரேஷன் வந்து இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா எடுத்துகிட்டு வரும்போது சட்டில் ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு அது கொஞ்சம் பெனிஃபிட் தானே, நல்லா பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க நினச்சிருக்கலாம். ஆனால் ஒரு வேளை கமருதீன் எடுத்துகிட்டு வந்திருந்தா அது டோட்டலாக யாருக்குமே எதுவுமே கிடச்சிருக்காதுன்னும் போது டீம் ஃபுல்லாக அவங்களை இன்னும் கார்னர் பண்ணியிருப்பாங்கன்னும் போது இது தேவையில்லாத தலைவலியை இழுத்து விட்டுக்கிற கதை தானே அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. இதை கண்டிப்பாக இன்றைக்கி இந்த ஒஸ்ட் பர்ஃபார்மர்லேயே எதுலேயோ வந்து வச்சு செய்ய போகிறாங்க பார்வை. என்ன பதில் சொல்ல போகிறாங்களோ தெரில. இதில் விக்ரம் இன்னொரு பாயிண்ட் சொல்கிறார், அதை என்னால் ஒத்துக்க முடியல. ஒரு வேளை அவங்களுக்கு மேக்ஸ் தெரியாமல் இருந்திருக்குமோ, 200ன்னு சொல்லும்போது அந்த மேக்ஸ் கால்குலேஷன் மிஸ் ஆயிருக்குமோ அப்படின்னா அந்தளவுக்கு பாரு வந்து மிஸ் பண்ணியிருப்பாங்களா அப்படிங்கிறது எனக்கு டவுட்டு தான். சரி எடுத்து வைப்போம் பார்த்துக்கலாம் அப்படின்னு எடுத்துருக்கலாம். ஏன்னா டக்கு டக்குன்னு எடுக்கும்போது எல்லாருக்குமே அந்த ஒரு என்ன சொல்கிறது, அந்த அவசரத்தில் எடுக்கணுன்னும் போது நம்ம பார்த்துருப்போம் லக்ஸரி டாஸ்க்லாம் அந்த டைம் பெல் அடிக்கிறதுக்குள்ளே பஸர் அடிக்கிறதுக்குள்ளே எடுக்கணும் போது இவங்க அந்த செகண்ட்ஸ்க்குள்ளே அது எடுக்கணும். அந்த பிக் பாஸ் வீட்டு, ஐ மீன் சூப்பர் டீலக்ஸ் வீட்டுதும் மிக்ஸ் ஆகாமல் எடுக்கணும், அதுவும் மிக்ஸ் ஆகக்கூடாதுன்னு ஒரு ரூல்ஸ் இருக்கும்போது இவங்களுக்கு வரைக்கும் தான் எடுக்கணும் போது அவசரத்தில் எடுத்துருக்கலாமோ அப்படின்னு இருக்குது. இல்லை கால்குலேட் பண்ணி கமருதீன் எப்படியும் சொதப்ப தான் போகிறாரு, நம்ம எக்ஸ்ட்ரா எடுத்துடலாம் அப்படின்னு எடுத்துருக்கலாம். பட் ஆனால் விக்ரம் அதை ஃபுல்லாகவே கன்னிங்காகவே வந்து பாரு சைடுக்கு ப்ளேம் இருக்க மாதிரி மாற்றினா நான் ஒரே ஒரு கேள்வி தான் விக்ரமை கேட்பேன், ஏன் சார் நீங்கள் கன்னிங்க எந்த கேமும் ஆடலையா? சுபிக்ஷா கூட ஆடின கேமுக்கு பேர் என்ன? பாருக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த வியானாக்கு அந்த பாஸை கொடுத்துட்டு அதில் அல்டா உல்ட்டாவாக மாற்றி என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது பாரு, சாரி பாரு அப்படின்னு சொன்னீங்களே, அந்த மனசாட்சிக்காவது இன்றைக்கி வந்து என்ன நடந்தாலும் அது அவங்க பார்த்துக்கிட்டு அவங்க கேட்டுக்கிட்டோம், நம்ம எதுக்கு இதை போட்டு கொடுக்கணும்னு கொஞ்சம் வாய் மூடிட்டு கம்முன்னு இருக்கலாம். இந்த போட்டு கொடுக்குற வேலையெல்லாம் நல்லா பண்ணுற நீங்கள் அதே மாதிரி தைரியமாக போய் நின்று பேசவும் செய்யலாம்ல, அதை மட்டும் ஏன் சார் பண்ண மாட்டீங்க எனக்கு கேட்க வேண்டியதாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ இருக்க இருக்க நான் சொன்ன மாதிரி சுபிக்ஷா கூட சேர சேர அவரும் பாய்சன் ஆகிட்டு இருக்காரு. இதில் இன்னொன்று விக்ரம் ஒரு இடத்துல சொல்லியிருப்பாரு, வியானாவையும் எஃப்ஜேவையும் லவ் பண்ண சொல்லி ஒரு ஐடியாவை வந்து விக்ரம் வந்து வியானாக்கு கொடுப்பாரு. இது 2 நாள் முன்னாடி லைவ்ல நடந்தது, நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, லைவ் பார்த்தவங்களுக்கு தெரியும், இல்லை கிளிப்பிங்ஸில் கூட வந்துருச்சு. இப்படி ஒரு என்ன சொல்கிறது தேவையில்லாத ஐடியாவை அந்த வியானா பொண்ணுக்கு ஏன் விக்ரம் கொடுக்கணும், ஒரு அண்ணன் கொடுக்குற ஐடியாவா இது அப்படின்னும் போது இப்படி ஏன்னா வியனா எஃப்ஜே எப்போ முட்டிட்டு இருக்காங்க ரைட்டுங்களா? அப்போ வந்துட்டு அவர் தான் கேட்டிருப்பார், சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறதுன்றதுலாம் அவங்களுக்குள்ள முட்டிட்டு இருக்கணும் போது காதல் வந்து மோதரில் தான் ஆரம்பிக்கும், ஏன் நீங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லவும் அவ வியானா வந்து பாப்பா நான் அவனை அண்ணனு கூப்பிட்டுட்டு இருக்கேனே அப்படின்னு, ஆமாம் இங்கே அதுவுமே மாறுறது இல்லையா என்ன அப்படின்னு அதுக்கும் ஒரு விளக்கம் கொடுத்துட்டு சுபிக்ஷா கேட்கும்போது இவளுக்கெல்லாம் அவ டிசர்விங் இல்லை அப்படின்னும் போது இது தேவையில்லாத டாப்பிக்கு, அதை ஏன் வந்துட்டு விக்ரம் ஆரம்பிக்கிறாரு, அதுவும் விக்ரம் மாதிரி ஒரு ஜென்யூன் பர்சன் ஏன் ஆரம்பிக்கிறாரு? என்ன கேட்டால் இதுக்கு பின்னாடி ஒரு கால்குலேஷன் இருக்குன்னா அவருக்கு கனி குரூப்பையும் பகச்சிக்க கூடாது, இவங்க ரெண்டு பேரும் தங்கச்சி தங்கச்சின்னு சொல்லிட்டு யாரோ ஒருத்தர் தனக்காக ஓட் பண்ணவோ இல்லைன்னா நாமினேட் பண்ணாமல் இருக்கவோ ஒஸ்ட்டு பர்ஃபார்மராக சொல்லாமல் இருக்கவோ அந்த வீட்டில் எல்லாருமே ஆள் பிடிப்பாங்கன்னா அப்படி ரெண்டு ஆளை தான் தங்கச்சிங்கன்னு இவரும் பிடிச்சி வச்சிருக்காரு. அந்த தங்கச்சிங்களும் விக்ரம் அப்படி தான் பிடிச்சி வச்சிருக்காங்க. அப்படின்னும் போது இவருக்கு இவங்களையும் விட்டு கொடுக்கக்கூடாது, அந்த சைடு கனியும் விட்டு கொடுக்கக்கூடாது. ஆனால் கேமும் ஆடணும் அப்படின்னும் போது எப்போ பாரு பாரு அடிக்கணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கேமை வந்து என்ன சொல்கிறது, இன்னும் கொஞ்சம் டீமை பெருசாக்கிக்கிட்டா இந்த வியானா பொண்ணு எஃப்ஜேவை லவ் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக சுபியும் எஃப்ஜே வியானா ஃப்ரெண்ட்ஷிப்குள்ளே வந்துட்டா நம்ம சபரியை பகச்சிக்க வேணாம், கனியக்காவை பகச்சிக்க வேணாம். ஸோ இப்படி ஒரு லவ் ட்ராக்கை உள்ளே விட்டா எப்படி இருக்கும், ரெண்டு தனித்தனி ஃபேமிலியும் ஜாயின்ட் ஃபேமிலி ஆக்கிட்டா எப்படி இருக்கும், இன்னும் ஸ்ட்ராங்காக சேர்ந்து பார்வை அடிக்கலான்றது அவருக்கான விஷயங்களாக உள்ளே இருந்திருக்கலாம். இல்லைனா இப்படி ஒரு தேவையில்லாத ஐடியாவை கொடுத்துருக்க வாய்ப்பு இல்லைன்னா அவரோட கேம் இருக்க இருக்க ரொம்ப கன்னிங்காகவும் பாய்சனாகவும் தான் போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயமும் நடந்தது. இன்றைக்கி வந்து ஒஸ்ட்டு பெஸ்ட்டு பேசணும் அப்படிங்கிற இடத்துல அதை வந்து ஃபுல்லாகவே ஓப்பனாக டிஸ்கஸ் பண்ணிக்கிறாங்க. பிரவீன்லாம் வந்து திருப்பி பார்வை சொல், அதுவும் கமருதீனை வச்சுக்கிட்டு அரோரா கமருதீனை வச்சுட்டு பேசுறது ஒன்றும் இல்லை, அவங்க அவங்க முன்னாடி தான் எல்லாம் பேசுகிறாங்க. பட் ஆனால் பிரவீனும் இந்த குரூப்பில் சேர்ந்து பிரவீன், துஷார், அரோரா, கமருதீன் இவங்க பேசுகிற இடத்துல பெஸ்ட் இதை சொல்ல போகிறோம், ஒஸ்ட்டு இதை சொல்ல போகிறோன்னு சொல்கிற இடத்துல திருப்பி பார்வை அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. திவாகரையும் அடிக்க போகிறாங்க. ஏன்னா கமருதீன் அடிக்க போகிறாங்கன்னா கமருதீன் பக்கத்தில் வச்சுட்டு பேச மாட்டாங்க. அப்போது திருப்பி அடிக்க போகிறாங்க, திருப்பி ஜெயிலுக்கு அனுப்ப போகிறாங்கன்னா இதே தான் என்னோட கேள்வியாக இருக்குது. ஏன் திருப்பி திருப்பி அந்த பொண்ணையே டார்கெட்? வேறு யாருமே உங்களுக்கு ஒஸ்ட்டு இல்லையா? ஏன் பேசுகிற அந்த அரோராவே ஒஸ்ட்டு தானே, ஏன் கலையும் ஒஸ்ட்டு தானே, ஒன்றுமே பண்ணல தானே, நீங்கள் எதுக்கு திருப்பி திருப்பி அந்த பொண்ணையே நோண்டிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது தான் கேள்வியாக இருக்குன்னா இது தெரியல. திருப்பி அந்த பொண்ணை இந்த வாரமாக என்ன டார்ச்சர் பண்ண போகிறாங்கன்னு பார்க்கலாம் கைஸ். Thank you.